நண்பர்களுக்கு வணக்கம். பிரதோஷன்றது பாவத்தை தொலைத்து கொண்டு மோட்சத்தை அடைய செய்யும் வழிபாடு. அதாவது பிரதோஷம் பிரதி தோஷம் என இரண்டு வார்த்தைகளை கொண்டது. பிரதி என்பது ஒவ்வொன்றும் என்றும் தோஷம் என்பது பாவத்தை குறிக்கிறது. ஆகவே பிரதோஷம் என்பது ஒவ்வொரு பாவத்தையும் தொலைத்து கொள்ளும் வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் சுக்ல மற்றும் கிருஷ்ணபட்சத்தில் வரும் தியோதசி அன்று சாயங்காலத்தில் சிவபெருமான் ஆனந்த நடனமாடும் நேரத்தில் அவரை வணங்கினால் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நன்மைகளாக முடியும். அந்த நேரத்தில் தான் நந்திதேவரின் இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவபெருமான் நடனம் ஆடுவது ஐதீகம். அந்த நேரத்தில் நம்ம கோயிலுக்கு சென்று அங்கே சிவபெருமானை வழிபாடு செஞ்சால் நம்ம கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும் அனைத்து இடங்களிலும் தெய்வங்கள் ஆசிகள் எங்கு செல்லும் ஒருவருக்கும் கிடைக்கின்றது. தொடர்ந்து 120 பிரதோஷ தினங்கள் எவர் ஒருவர் சிவ வழிபாடு செய்கின்றனோ அவருக்கு மீண்டும் பிறவாமை என்றும் பலன் கிட்டுது. ஒவ்வொரு கிழமையில் வர பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. செவ்வாய்க்கிழமையில் வர பிரதோஷன்றதுனால செவ்வாய் தசை நடப்பவர்கள் செவ்வாய் அன்று வரும் பிரதோஷத்தன்று சிவநாமம் சொல்லியும் சிவதுதி சொல்லியும் பாராயணம் செய்து வணங்கினால் ரொம்ப நன்மையை தரும். செவ்வாயால் வரும் கெடுதல்கள் அனைத்தும் நீங்கும், பித்ருதோஷம் விலகும், முன்னோர் ஆசி கிடைக்கும், கடன் தொல்லை தீரும். இன்றைக்கி பிரதோஷன்றதுனால மாலை 4 மணிக்கு சிவாலயத்துக்கு சென்று நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்தால் தொழில் தடைகள் நீங்கும். சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாம். பிரதோஷம் நடக்கிற மாலை 4 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே உலகில் உள்ள அத்தனை தெய்வங்களும் நேர்மறை எண்ணங்கள் கொண்ட சக்திகள், சித்தர்கள் அங்கு கூடிய சிவபெருமானை பிரார்த்திப்பதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நம்ம கோவிலுக்கு செஞ்சு எந்த வேலையாவது செஞ்சால் அவங்க பார்வை நம்ம மேலே படும். நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள், பாவங்கள் அனைத்தும் போகும். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது அமிர்தத்தை எடுக்கும்போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி பாம்பை உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டது. அந்த காயத்தின் வழியால் அது கசங்கிய கொடிய விஷத்தினை உலகமே அழிந்துவிடும் அளவிற்கு வெப்பம் ஏற்பட தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை ஓடிச் சென்று அழிவிலிருந்து உலகத்தை காக்குமாறு வேண்டிக் கொண்டாங்க. அந்த கொடிய விஷத்தை தணிக்க அந்த விஷம் பூமியில் விழுவதற்கு முன்பாகவே அதை தமது கையில் ஏந்தி கொண்டு சிவபெருமான் அந்த விஷத்தை தானே உண்டு அனைவரையும் காப்பாற்றினார். அதை கண்ட பார்வதி தேவி தனது கணவருக்கு அந்த விஷத்தினால் பாதிப்பு எதுவும் ஏற்படவிடக்கூடாது என்று பதறிப்போய் அவர் அருகில் சென்று அவர் தொண்டையை தடவி கொடுக்க அந்த விஷம் அப்படியே உறைந்து கட்டியாக அங்கேயே தங்கி நின்றது. அதன் நச்சுத்தன்மை இழந்தது. அந்த விஷத்தின் வெப்பத்தினால் சிவபெருமான் தொண்டை காய்ந்து போய் நீல நிறமாக விட்டது. ஆகவே தான் அவருக்கு நீலகண்டன் என்ற பெயர் ஏற்பட்டது.
அனைத்துமே தியோதசி அன்று சாயங்கால வேளையில் நடைபெற்றது. தமக்காக தான் சிவபெருமான் இத்தனையும் செய்தார் என்று நினையாமல் இருந்த தேவர்களும் அசுரர்களும் அப்பொழுதுதான் அதை நினைவில் கொண்டு மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டார்கள் சிவபெருமானிடம். அவர் அனைவரது பாவங்களையும் விலக்கினார். அதற்கு பின்பு நந்தியின் கொம்புகளுக்கிடையே ஆனந்த நடனமாடினார். அதனால் நாம் பிரதோஷத்தன்று மாலை வேளையில் சிவகோயிலுக்கு சென்று அங்கு நந்தி பெருமானுடைய இரண்டு கொம்புகளுக்கு இடையே நாம் வணங்கினோம் என்றால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்துவிடும். 16 வகையான பொருட்களில் எந்த பொருள் வாங்கி கொண்டு போய் நம்ம நந்திக்கு அபிஷேகம் செய்யலாம், சிவபெருமானுக்கு நம்ம அர்ச்சனை செய்யலாம். நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைந்துவிடும். ரொம்ப ரொம்ப விசேஷமான பிரதோஷ நாளில் சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யுங்க. வில்வம் வாங்கி கொடுங்க, அபிஷேகம் பண்ணலாம், பாலால் அபிஷேகம் பண்ணலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம கோயிலுக்கு சென்று சுவாமிக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்ய சொல்லலாம். சுவாமியை வழிபடணும். பிரதோஷ வேளையில் வழிபடுறது சகல பாவத்தையும் தொலைக்கும், செல்வ வளம் பெருகும், மனசு நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையில் வளம் பெறலாம், எல்லா நன்மைகளும் உண்டு. பிரதோஷ நாளில் போய் நம்ம சிவபெருமானை வழிபட்டோம்னா பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூட இருந்து துணை புரிவார். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.